யாழ் மாநகர சபையில் அமைய அடிப்படையில் தொழில் புரியும் சுகாதார ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு மூன்றாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
127 சுகாதார ஊழியர்கள் நேற்று முன்தினம் தொடக்கம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தாம் பல வருடங்களாக தொழில் புரிந்து வருவதாகவும் இதுவரை நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்தே இவர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். தங்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படும் வரை இந்த பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என யாழ் மாநகர சபையின் சுகாதார ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆனால் நாங்கள் இந்த உபவாசத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு நியமனம் கிடைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோட புருஷன்மாரை கூட விட்டு பிள்ளைகளை விட்டு கூட வந்திருக்கிறோம். எங்களுக்கு நியமனம் கிடைக்க வேண்டும் என்று கடந்த மாதங்களும் வந்திருந்திருக்கிறோம், இந்த மாதம் வந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நேரத்தில் என்ன நடக்கும் எது நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. கட்டாயம் எங்களுக்கு இந்த நியமனம் கிடைக்க வேண்டும். இந்த உழைப்பு தான் நாங்கள் சாப்பிடுகிறோம், எந்த ஒரு உழைப்பும் இல்லை. எங்களுக்கு இந்த நியமனம் கிடைக்க வேண்டும் என்று உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எந்த ஒரு உழைப்புக்கும் போறதில்லை. எங்களுக்கு கட்டாயம் இந்த நியமனம் கிடைக்க வேணும். எந்த ஒரு மனிதர்களும் வந்து எங்களை தட்டி கேட்பது இல்லை. எங்களுக்காக ஒருத்தர் கூட வந்து எதையும் கேட்டு நாங்கள் இதை செய்வோம் அதை சொன்ன ஒருத்தர் சொல்ல.
நாள் பஸ்கரிப்பு போராட்டம் வேலைநிறுத்தம் நடந்து கொண்டிருக்குது. இன்று வரையும் எந்த அதிகாரிகளுமோ வடமாகாணமோ வந்து யாருமே எங்களோட இந்த கதைச்சு ஆலோசிக்கையில் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருப்போம். எங்களுக்கு முடிவும் வரும் காலம் வரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டு போவதும் இல்லை. எங்களுக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரையும் நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை விட்டு செல்ல மாட்டோம் என்பதையும், அடுத்ததாக நாங்கள் மண்ணெண்ணெய் தீக்குளிக்கிறதுக்கும் இந்த தொழிலாளிகள் ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வன்முறையை விரும்பவில்லை. அமைதியான இந்த போராட்டத்தில் எங்களுடைய போராட்டம் வெற்றி அளிக்கணும். மற்றும் தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்கி எல்லா இடமுமே பிரச்சனையை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை தீர்வு காண வேணும் என்பதுதான் எங்களுடைய முடிவாக இருக்குது. எங்களுடைய தொழிலாளி பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார்கள்.